வணக்கம் நண்பர்களே, இண்டிபெண்டன்ட் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. காசா அழிவின் அடையாளம். ஐநா மதிப்பீட்டின்படி எழுபது பில்லியன் டாலர்கள் தேவைப்படுகின்றன. முழு நகரமும் அறுபத்தைந்து சதவீதம் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கி கிடக்கின்றன. சில பகுதிகள் தொண்ணூத்தைந்து சதவீதம் அழிந்தே விட்டன. இந்த காணொலியை பாருங்கள். காசா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபருக்கு முன், அக்டோபருக்கு பின். மருத்துவமனைகள், நீர்நிலைகள் அனைத்தும் சிதைந்து விட்டன. இவை இனிமேல் இடிபாடுகளுக்கு இடையில் இருந்துதான் கட்ட வேண்டும். முதற்படியாக இடிபாடுகளை அகற்ற வேண்டும். அடுத்த தூய நீர், மின்சாரம் அனைவருக்கும் வழங்க வேண்டும். ஒன்று மட்டும் உறுதி, காசா மக்கள் மீண்டும் எழுவார்கள். நன்றி, வணக்கம்.